ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And said unto me, Thou art my servant, O Israel, in whom I will be glorified. Isaiah forty-nine three.
ఇశ్రాయేలు, నీవు నా సేవకుడవు, నీలో నన్ను మహిమపరచుకొనెదను అని ఆయన నాతో చెప్పెను. యెషయా గ్రంథం నలభై తొమ్మిదో అధ్యాయం మూడో వాక్యం.
அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது மூன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை தெரிந்து கொண்டது அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாகத்தான். நாம் அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்பதை புரிந்து கொள்வோமானால் நிச்சயமாய் வைராக்கியம் பாராட்டுவோம். தானியேலை பாருங்கள். அங்கே அடிமைத்தனத்திற்கு கடந்து போன போதிலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். அநேக ஜனங்கள் அவரை பார்த்து இவன் தேவனை மகிமைப்படுத்துகின்றார்கள் என்று சொல்லி அவரை வீழ்த்தத்தக்கதாக அநேக காரியங்களை செய்த போதிலும், சிங்கக்கெபியிலே போட்ட போதிலும், ராஜா கடந்து வந்து சொல்கின்றார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கும் உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர் என்று. அங்கே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக அந்த சம்பவம் நடந்த போதிலும் அதிலே தானியேல் வைராக்கியத்தோடு கூட இருந்தார், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று. நாமும் வைராக்கியத்தோடு கூட தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.